நீங்க ஒரு பீப்புள் பர்சனா, அதாவது எல்லா பீப்புள் கூடயும் எல்லா மக்கள் கூடயும் நீங்க ரொம்ப இயல்பா எளிமையா பழகி அவங்கள அட்ராக்ட் பண்ணக்கூடிய திறன் உள்ளவரா? இந்த பீப்புள் ஸ்கில்ஸ் அப்படின்றது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லைங்க. இப்ப பீப்புள் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ ஒருத்தர் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வராரு, அந்த இடத்துல இருக்க எல்லாருமே அவரை பார்த்து சிரிச்சு அவர்கிட்ட போய் கை கொடுத்து அவர் பேசினாலே ஒரு எனர்ஜியா இருக்கும், அவரை பார்த்தாலே எனர்ஜியா இருக்கும். இந்த மாதிரி அந்த ரூமே லைட் எரிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான பர்சன் அவருக்கு உள்ள ஸ்கில்ஸ் பேரு தான் பீப்புள் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்றோம். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா அவர் ஒரு கரிஷ்மேட்டிக், மேக்னெட்டிக், அட்ராக்டிவ், கான்பிடன்ட் பர்சனாலிட்டியா அவர் இருக்கிறதுக்கு காரணம் அவர் யாரனாலும் இந்த பீப்புள் ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி அவர் அட்ராக்ட் பண்ணிடுவாருங்க. பீப்புள் ஸ்கில்ஸ்ன்றது ஒன்னும் இல்ல, அத ஒரு ஸ்கில், அதை நம்ம தொடர்ச்சியா நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா நாமளும் அதே மாதிரி டெவலப் பண்ணலாம். இப்போ என்னதான் டெக்னாலஜி வந்தாலும் சரி, கட் எட்ஜ் டெக்னாலஜி என்ன வந்தாலும் சரி, டிசிஷன்ஸ் எடுக்கிறது அப்படின்றது பீப்புள் தானுங்க. சோ இப்போ நீங்க பீப்புள்கிட்ட நல்லா பழகி அவங்களுடைய மனதை வென்று உங்களால நீங்க நினைக்கிற விஷயத்த அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா அந்த ஸ்கில் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க எந்த மாதிரியான பீப்புளா இருந்தாலும் உங்களால கொலாபரேட் பண்ண முடியுதா, அவங்க கூட கனெக்ட் ஆக முடியுதா, அவங்க கூட எளிமையா கம்யூனிகேட் பண்ண முடியுதா, எஃபெக்டிவா கம்யூனிகேட் பண்ண முடியுதா? நாம பீப்புள் பர்சனா இல்ல அப்படின்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ நாம மிஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஒண்ணு இல்லைங்க, ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு பர்சனை நீங்க பாக்குறீங்க, அவர் கூட நெருங்கி பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது, அவர் கூட நீங்க மேலும் நெருங்கி பழக வேண்டியது இருக்கு அப்படின்னா முதல் விஷயம் அவருடைய நேம், அவருடைய பேர் சொல்லி கூப்பிடுறதுனால அவர் கூட நீங்க எளிமையா ஈஸியா கனெக்ட் ஆக முடியும். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க அவங்க பேசுறத லிசன் பண்றது 75%, 75% அவங்க பேசுறத நீங்க நல்லா லிசன் பண்ணுங்க. நீங்க 25% மட்டும் பேசினா போதும். இதுதான் ஆக்டிவ் லிசனர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கு மத்தியில நாம பேசுறது ஒருத்தர் ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட லிசன் பண்றாரு அப்படின்னு சொன்னா நம்ம மேல அவருக்கு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் வரும். அதே மாதிரி ஒரு கைண்ட் ஐஸோட, ஒரு வார்ம் ஸ்மைலோட, ஒரு ஐஸ் பிரேக்கிங் பண்ற மாதிரி ஒரு சில ஜோக்ஸ் அடிக்கடி நம்ம சொல்லிட்டு, அதோட சேர்த்து ரொம்ப முக்கியமான சீக்ரெட் என்னன்னா உங்களை பத்தி தெரிஞ்ச ஒரு சீக்ரெட், அவருக்கு உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு சீக்ரெட்டை அவர் கூட ஷேர் பண்றப்போ இல்ல அவங்க கூட ஷேர் பண்றப்போ இன்னும் நீங்க அவங்களுடைய மனதை வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க தொடர்ந்து அவரு பேசுறீங்க, பேசிட்டே இருக்கிறீங்க, சேம் டாபிக்க பேசிட்டே இருக்கீங்க அப்படின்னா அது போரிங் ஆகும். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாபிக்ஸ், புது புது விஷயங்களை பத்தி நீங்க பேசுறீங்கன்னா அது மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நல்ல கேரிங்கோட, நல்ல ஹெல்ப்ஃபுல்லா அவங்க பண்றதை நீங்க அப்ரிஷியேட் பண்ணி, ஒருவேளை நாம வந்து அவங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க, அதுக்கு நம்மளால வந்து அந்த கமிட்மெண்ட்டை எடுத்துக்க முடியாது, என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்றத கூட நல்லா பொலைட்டா ஆனா அதே சமயம் ஃபர்மா உங்களால சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா, அதாவது நோ thanks, நான் எனக்கு வேற ஒரு கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்றத கூட நீங்க ரொம்ப எக்ஸலண்டா சொல்லக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியா இருந்தீங்கன்னா இதுதான் நாம பீப்புள் ஸ்கில்ஸ் சொல்றோம். இது லீடர்ஷிப்க்கும் பீப்புள் ஸ்கில்ஸ்க்கும் பெரிய வித்தியாசமே இல்லைங்க. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே விஷயம்தான். ஏன்னா ஒரு லீடர்ஷிப் ஸ்கில்ஸை வந்து நாம தியரட்டிக்கலா கத்துக்கவே முடியாது. இதை நம்ம தொடர்ந்து பிராக்டிஸ் பண்றோம், பிராக்டிஸ் பண்றோம்னா இதுல மாஸ்டர் ஆக முடியும். இன்னொரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க இதுல அவேர்னஸோட இருக்கணும். உங்களுடைய டோன் மற்றவங்களுக்கு எப்படி கேட்கறதுக்கு இருக்கு, அதாவது உங்களுடைய வாய்ஸ், நீங்க அஃபென்சிவா இருக்கிறீங்களா? ஏன்னா நமக்கு தெரியாது இல்லைங்களா, ஏன் அவங்க நம்மகிட்ட சரியா பேசல, நம்ம பேசுற அந்த துணி எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. சோ அதனால அந்த வாய்ஸ் விஷயத்துல நீங்க இன்னும் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நாம ஒருத்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்றோம், அந்த கம்யூனிகேஷன் அவங்களுக்கு எவ்வளவு புரிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்கள்ட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம பேசினதுக்கு எவ்வளவு ரெஸ்பான்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம கம்யூனிகேட் பண்ணது ரீச் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து ஒரு don't be a complainer அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்ப பார்த்தாலும் அது சரியில்லை இது சரியில்லை அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட்ஸா சொல்றதை விட, அதாவது ஜென்ரலா சொசைட்டியை பத்தியோ இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தியோ கம்ப்ளைண்ட் சொல்லிட்டே இல்லாம பி அ லிஃப்டர், அவங்கள லிஃப்ட் பண்ணி தூக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தான் இன்னைக்கு டிமாண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. அதாவது ஸ்ட்ரேஞ்சரா இருந்தா கூட அவங்கள்ட்ட நீங்க பேசலாம். நமக்கு வந்து ஸ்ட்ரேஞ்சர் கூட பேசக்கூடாது அப்படின்னு நமக்கு சொல்லி வளர்த்திருக்காங்க. ஆனா தேவைப்படும் பட்சத்தில் நீங்க வந்து பேசி அவங்கள இம்மீடியட்டா அந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு அவங்கள்ட்ட உதவி கேட்கிறதோ இல்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இப்ப நான் பேசிட்டு இருக்க இது ரொம்ப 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 முக்கியங்க. இதை நாம கரெக்டா இந்த ஸ்கில்ல நாம இம்ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னா லீடர்ஷிப் ஸ்கில் தன்னால இம்ப்ரூவ் ஆகும். உங்களுக்கு பின்னாடி பெரிய ஃபாலோவர்ஸ் வருவாங்க. நீங்க உங்க கரியர்ல நெக்ஸ்ட் லெவல் நெக்ஸ்ட் லெவல் போயிட்டே இருக்கிறதுக்கு இந்த ஸ்கில்ல நீங்க இம்ப்ரூவ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க இதை இம்ப்ரூவ் பண்ணீங்கன்னா நியூ பர்சனாவும் நியூ யூவாவும் எல்லாருக்குமே தெரிவிங்க. இது வந்து எப்படின்னா ஒரு மேக்னெட்டிக் பர்சனாலிட்டி மாதிரி. இது ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் இல்ல, சூப்பர் ஈஸி விஷயம் தான். ஆனா இது பெருசா யாரும் இதை பத்தி பேசுறது இல்ல. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது லா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலா நான் லான்னு சொல்றது வந்து நீங்க அதாவது எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு இல்லைங்களா? அது என்ன அப்படின்னா, நீங்க அதுக்கு you want to pay some price. அதாவது எப்படி சொல்றது, நீங்க அதுக்கு ஒரு நேரம் செலவு பண்றதோ ஒரு எஃபோர்ட் எடுக்கிறதோ, அதுக்காக நீங்க வந்து நிறைய முயற்சி பண்ணி பிராக்டிஸ் பண்றது, இதை தான் நான் சொல்றேன். இந்த நீங்க பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றது இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி வீடியோஸ் ஒரு சில பேருக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படும். அவங்க கூட நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு சரி ஏதோ ஒரு ஐ ஓப்பனிங்கா இருக்கும், அவங்க இதை தொடர்ந்து அதை வந்து பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்ற முடிவு எடுக்கலாம். அதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மேலும் நம்மளுடைய இந்த மணி ட்ரீ டிவிஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா வீக்லி பேசிஸ்ல ஒரு 2 மாஸ்டர் கிளாஸ் பூட் கேம்ப் மாதிரி ஒரு மாஸ்டர் கிளாஸ் வீக்லி பேசிஸ்ல 2 டேஸ்க்கு நம்ம கண்டக்ட் பண்ணிட்டே இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹேபிட்ஸை எப்படி ஆட்டோ பைலட் மோட்ல இருந்து வெளியே எடுக்கிறது, ஆட்டோ பைலட் மோட்ல குட் ஹேபிட்ஸை நம்ம எப்படி போடுறது, அதே மாதிரி வந்து ஹை பர்ஃபார்மன்ஸ் ஹேபிட்ஸ்னா என்ன, எப்படி வந்து மணி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நம்ம எதெல்லாம் நம்ம செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, ஒரு லைஃப் சேஞ்சிங்கான ப்ரோக்ராமை நம்ம வீக்லி பேசிஸ்ல ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுக்கு நம்ம 2 டேஸ், அதாவது 1.5 hours 1.5 hours weekly பேசிஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு அந்த ப்ரோக்ராம் நீங்க வேணும் அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா, I am interested அப்படின்னு இந்த நம்பருக்கு நீங்க டெக்ஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த ஜூம் லிங்க் வரும். வீக்லி பேசிஸ்ல எந்த டைம் இந்த செஷன் நடக்குது, டைம் என்ன அப்படின்ற இன்டிமேஷனும் வரும். நீங்க அதை யூஸ் பண்ணி நீங்க நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு, நீங்க ஏதாவது புதுசா லேர்ன் பண்றதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் டெஃபினட்டா. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்கன்னு சொன்னா நமக்கு என்ன தெரியும்னா, ஸோ வீடியோ தொடர்ந்து பண்றதுக்கு நம்மளை புஷ் பண்றாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். நானும் தொடர்ந்து வீடியோஸ் பண்ணிட்டே இருப்பேன். இது மாதிரியான வீடியோஸ்ல நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம மீட் பண்ணலாம். Till then, bye from Bharath. Bye.